அது ஒரு ஸ்டூபிட் கொஸ்டின் தாங்க.
ஸ்டூபிட்னா ஸ்டூபிட்னா என்னன்னு தெரியுமா?
அது என்ன கேள்வி அது? சார், நீங்க அது என்ன கேள்வி?
என்ன கேள்வி இல்லாத என்ன கேள்வி இல்லாத சொல்லுங்க.
நான் ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லா கேக்குறேன் சார். நான் நான் உங்களை ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லா பேசுறீங்க, நீங்க கத்துறீங்க என்கிட்ட.
அதான் கேள்வி. அதான் உங்கள்ட்ட ட்ரம்ப் பத்தி மோடியை பத்தி கேட்க முடியுமா?
நீங்க தானா வெயிட்ட பத்தி கேட்பேன்?
போன பிரஸ் நானே தான். என்ன தப்பா கேட்டேன் நான்?
என்ன தப்பா கேக்குறேன் நான்?
நீங்களும் சப்போர்ட் பண்ணீங்க. என்ன தப்பா கேட்டேன் சொல்லுங்க.
நீங்க என் வெயிட் கேட்டீங்க.
ஓ இல்ல, அந்த ரிப்போர்ட் நான் தான் கேட்டேன்.
நீங்க தானே என் வெயிட் கேட்டீங்க.
உங்க வெயிட்ட உங்கள்கிட்ட கேட்கல நான்.
உங்க வெயிட் என்ன?
இன்ட்ரெஸ்டிங்கான கொஸ்டின் அது.
என்ன என்ன இன்ட்ரெஸ்டிங்கான கொஸ்டின்?
என்ன என்ன கேட்ட சொல்லுங்க. கிரெடிட் என்ன பண்ணேன்?
ஹீரோயின் வெயிட் என்னன்னு தான் கேட்டீங்க. அது ரொம்ப டிஸ்ரெஸ்பெக்ட்ஃபுல்லான கேள்வி.
ஏங்க வெயிட் உங்கள்கிட்ட ஏங்க தூக்குறவங்கள்ட்ட கேட்டேங்க.
நான் உங்க நான் உங்கள்கிட்டயே நான் உங்கள்கிட்டயே டைரக்டா சொல்றேன்.
நீங்க ஒண்ணு வெயிட் போய் உட்காந்து ஏன் வெயிட் என்னன்னு கேக்குறீங்க.
இப்படி அவங்களை தூக்குறீங்க, அவங்களுக்கு எவ்வளவு வெயிட்? அது ஒரு ஃபர்ஸ்ட் பாடி ஷேமிங்.
ஆமா, அது ஸ்டூபிட் சென்ஸ் இல்லாத கேள்வின்னு சொல்றீங்களா?
அது ஒரு ஸ்டூபிட் கொஸ்டின் தாங்க.
அது ஸ்டூபிட் சென்ஸ் இல்லாத கேள்வி.
நான் உங்கள்கிட்டயே சொல்றேன், அது ஒரு ஸ்டூபிட் கொஸ்டின் தாங்க.
ஸ்டூபிட்னா ஸ்டூபிட்னா என்னன்னு தெரியுமா?
அது என்ன கேள்வி அது? சார், நீங்க அது என்ன கேள்வி?
என்ன கேள்வி இல்லாத என்ன கேள்வி இல்லாத சொல்லுங்க.
நான் ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லா கேக்குறேன் சார். நான் நான் உங்களை ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லா பேசுறீங்க, நீங்க கத்துறீங்க என்கிட்ட.
அதான் கேள்வி. அதான் உங்கள்ட்ட ட்ரம்ப் பத்தி மோடியை பத்தி கேட்க முடியுமா? மரியாதை ஒண்ணு இருக்குது.
நீங்க தான் மரியாதை காமிக்கல.
மீடியா சப்போர்ட்.
நான் I am the only woman in this place. இப்படி கத்துறாரு இவ்ளோ. There's no woman here. I am being targeted just because I am a woman.
Madam, இங்க என்ன woman woman fifty percentage save தானே மேடம்.
நீங்க ஒரு பொம்பளை, அந்த ஒரு பேசிக் ரெஸ்பெக்ட் காமிக்காம என்ன என்ன வச்சு கத்துறீங்க நீங்க.
நான் உங்களை ஒண்ணுமே சொல்லலையே சார்.
எனக்கு ஹார்மோனல் பிரச்சனை இருக்கு எனக்கு சார்.
நீங்க கூகுள் உங்கள்ட்ட தான் வெயிட் கேட்டேன். நான் உங்கள்ட்ட கேட்கவே இல்லை.
அது என்ன பத்தி ஏன் ப- என்ன பத்தி கேட்டா சொன்னா எனக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்காதா?
நீங்க தானே ஹீரோயின். நீங்க ஹீரோயின் தூக்கினா வெயிட் கேட்கல என்ன தப்பு இருக்கு?
ஆமா, அதுக்கு அதுக்கு நான் ஜீரோ சைஸ்ல இருக்கணுமா?
ஏஜா கேட்டா நானு வெயிட் கேட்கல என்ன தப்பு இருக்கு?
நான் சரி, என்ன தப்பா?
உங்களுக்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்குது.
அது தப்பு தான் சார்.
நீங்க குண்டா இருக்கதான் உங்களுக்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்.
நீங்க பாடி ஷேம் தான் பண்ணீங்க, அது தப்பு தான்.
தப்பு இல்ல.
I would like to take this opportunity.
நீங்க ஆக்சுவலா மன்னிப்பு கேட்கணும். நான் ஒரு பிரஸ் சம்பந்தப்பட்ட கொஸ்டின் வந்து மன்னிப்பு கேட்காம நான் உங்களுக்கு தமிழ் தெரியுமா, நான் குண்டா இருந்தா ஒல்லியா இருந்தா உனக்கு என்ன அப்படின்ட்டு
இல்ல, நான் மன்னிப்பு தான் கேட்க மாட்டீங்க. ஹலோ சார், நீங்க தான் மன்னிப்பு கேட்கணும். சரி, என் வெயிட் என் வெயிட் உங்களுக்கு தெரிஞ்சுட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க? ஆ?
நீங்க என்ன ப்ராப்ளம்?
என் வெயிட் உங்களுக்கு தெரியும், அதுதானே உங்க கேள்வி.
உங்களுக்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்குமா?
என்னோட வெயிட் தெரிஞ்சுட்டு நான் நான் அது என்னோட சாய்ஸ்ங்க.
நீங்க குண்டா இருக்கிறதா அதை ஒத்துக்கோங்க.
நான் குண்டா இருப்பேன், நான் ஒரு எண்பது கிலோ இருப்பேன்.
இருந்து போங்க.
அது நான் என்ன பண்ணுவேன்?
வாழ்க்கை அதை சொல்லி நான் கேட்பேன்.
நான் என்னோட டேலண்ட்டை தான் நான் பேச வைப்பேன்.
I know.
I don't need your validation. With all due respect, நீங்க எல்லாரையும் நான் ஜெனரல் ஜெனரலைஸ் பண்ணல. I am not generalizing. I but normalizing body shaming.
இங்க யாரோ ஒருத்தர் தான் எல்லாம் சார் இருக்க முடியும். அந்த அளவுக்கு நானு இந்த மாதிரி கொஸ்டின் கேட்கறது தப்பா இருக்கு சார்.
அது ஏன் ஒரு ஆக்ட்ரஸஸ்க்கு எப்பவுமே ஃபீல் ஆகுது? எப்பவுமே அது கேள்வி கேள்வி ஏன் வந்து அதர்ஸோட பிரஸ் மீட்ல நான் பண்ண டாக்டர் மதுமிதா கேரக்டர் பத்தி ஜீரோ கொஸ்டின்ஸ். நான் பண்ண பிளாட்டுக்கு எவ்வளவு, நான் கேரக்டருக்கு என்ன என்ன பண்ணிருக்கேன், அதெல்லாம் தெரிய வேணாம். சாருக்கு என் வெயிட் தான் தெரியும். என்கிட்ட எதுவும் கேட்கல. என்கிட்ட கேரக்டர் பத்தியும் படத்தை பத்தியும் எதுவும் கேட்காம டைரக்டா இன்டைரக்டா கேக்குறீங்க என் வெயிட் என்ன.
இந்த கேள்வி நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன். இந்த கேள்வி நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன்.
அது எப்படி கரெக்டா இருக்கும்? அது தப்பு தாங்க.
இந்த கேள்வி நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன்.
அது ஸ்டூபிட் கொஸ்டின் தான். அதனால தான் நான் இப்போ ரியாக்ட் பண்றேன். இப்படி செக்ஷுவலைஸ் பண்றீங்க ஒரு ஃபீமேல் கேரக்டர், அது எப்படி கரெக்டா இருக்கும்?
உங்களுக்கு தமிழ் புரியலன்னு ஒத்துக்கோங்க. கேள்வி இப்படிதான்.
என்ன weight? அது நீங்க இங்கிலீஷ்ல கேட்டீங்க என்ன வெயிட்னு.
என்ன கேள்வி?
ஆமா, எனக்கு தமிழ் தெரியாது, நான் இங்கதான் படிச்சது.
ஆமா, ஃபுல்லா எனக்கு கூட இங்கிலீஷ் தெரியும், பட் மீனிங் தெரியாது.
எனக்கு எல்லாம் தெரியும்.
அந்த மாதிரி சொல்றேன்.
இது ஜேர்னலிசமே இல்ல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க பண்றது ஜேர்னலிசமே இல்ல.
சொல்றேன்.
உங்க உங்க ப்ரொஃபஷனுக்கு அது ஒரு டிஸ்கிரேஸ்.
நான் என்ன சொல்றேன்?